எல்லாம் வல்ல இறைவனது திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் கண்ணப்ப நாயனார். கண்ணப்ப நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். பொத்தப்பி நாட்டிலுள்ள ஓர் ஊர் உடுப்பூர். முற்காலத்தில் இது தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இருந்தது. ஆனால் தற்போது இது ஆந்திர பிரதேசத்துக்கு சொந்தமான இடமாக அமைந்துள்ளது. இந்த ஊரில் வேடுவ சாதியினர் அதிகம் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுள் அதிபதியாக நாகன் என்பவரும் அவரது மனைவியார் தவதத்தையாரும் வாழ்ந்து வந்தனர். இவ்விருவரும் முருகப்பெருமானை கும்பிட்டு ஒரு திண்ணிய ஆண் குழந்தையை பெற்றெடுக்க அந்த குழந்தைக்கு திண்ணனார் என்ற திருநாமம் சூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்து வருகின்றனர். திண்ணனார் வளர்பிறைபோல் வளர்ந்து வளர்ந்து வந்து 16 வயது பருவத்தை அடைந்த பொழுது நாகனாரும் முதுமையுற்று முன்பு போல் வேட்டை தொழில் செய்ய முடியாமல் வலிமையற்றவராக மாறிவிடுகிறார். ஆதலால் தன் மைந்தனுக்கு உடைத்தோளும் சூரிகையும் அளித்து வேடுவ குலத் தலைவராக்கினார். திண்ணன் என்ற இயற்பெயரைக் கொண்ட இவர் வேடர் குலத்தில் பிறந்து வேட்டையாடுவதில் சிறந்து விளங்கினார். ஒரு நாள் நாணன் காடன் என்ற இரு நண்பர்களோடு வேட்டையாடச் சென்றபொழுது திருக்காளத்தி மலையில் குடுமித்தேவர் என்ற திருநாமத்துடன் அமைந்திருந்த சிவபெருமானின் ஒரு உருவமான வாயுலிங்கத்தை காண்கிறார். அவருக்கு சிவகோச்சாரியார் என்னும் பிராமணர் ஒருவர் தினந்தோறும் நறுமலர்கள் சாற்றி பொங்கல் படையலிட்டு வழிபாடு செய்திருந்தார். இதனை சிவகோச்சாரியார் வழக்கமாக செய்து வரும் நிலையில் குடுமித்தேவரைக் கண்ட திண்ணனார் தன் உடன் வந்த நண்பர்களிடம் இவர் யார், இவருக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டு தெரிந்து கொண்டு செய்வது அறியாது குடுமித்தேவரை பார்த்து, இந்த காட்டுக்குள் நீ தனியாகவா இருக்கிறாய்? உனக்கு பசிக்குமே, என்ன செய்வாய்? நான் உனக்கு நல்ல உணவு கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நண்பர்களோடு மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து ஸ்வர்ணமுகி ஆற்றின் நீரை வாயில் சுமந்து கொண்டு சென்று குடுமித்தேவருக்கு அபிஷேகம் செய்தும் தலையில் சொருகி வந்த மலர்களாலும் இலைகளாலும் அர்ச்சனை செய்தும் பக்குவப்படுத்திய காட்டுப்பன்றியின் இறைச்சியை படைத்தும் வந்தார். இது ஒரு புறம் இருக்க, சிவகோச்சாரியார் என்னும் பிராமணர் ஈசனுக்கு மாமிசம் படைத்திருப்பதைக் கண்டு நாளும் நாளும் நிகழும் இந்த அனுசிதம் குறித்து மிகவும் மனம் நொந்து போனார்.
இத்தீச்செயலை செய்தவன் எவனாக இருந்தாலும் அவனை கழுவேற்றிவிட எண்ணி இந்த அவலத்தை செய்வது யார் என்று அறிவதற்காக சிவனிடமே முறையிடுகிறார். அவர் சிவனை வேண்டிய வண்ணம் துயின்ற வேளையில் சிவபெருமான் கனவில் தோன்றி, இந்த செய்கை செய்பவனை நீ இகழ வேண்டாம். அவனுடைய வடிவமெல்லாம் நம்மிடத்தில் கொண்ட அன்பே ஆகும். அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவே ஆகும். அவனுடைய செயல்களெல்லாம் நமக்கு இனியன ஆகும். இதனை நாளை உமக்கு காட்டுவோம். நாளை இரவு தான் கொலுவீற்றிருக்கும் இடத்தின் அருகே ஒரு மரத்தின் மறைவிலிருந்து நடப்பவனையற்றையெல்லாம் கண்டு மனம் தெளிவாயாக என்று அருளிச் செய்தார். உடனே சிவகோச்சாரியார் சிவபெருமானது அருளிப்பாட்டை நினைந்து உருகிய சிந்தையராய் அற்புதம் அறியும் ஆர்வத்தோடு மறுநாள் வந்து வழக்கம்போல் தான் செய்யும் பூசையினை செய்துவிட்டு மறைந்து நின்று பார்க்க, அப்போதுதான் அந்த திருவிளையாடல் காட்சி இனிதே அரங்கேறியது. திண்ணப்பர் திருக்காளத்தில் மலையிலிருக்கும் காளத்தியப்பரை கண்டு 5 பகலும் 5 இரவும் கழிந்தன. 6ஆம் நாள் விடியற்காலை பொழுதில் கண் துயிலாது நின்ற திண்ணனார் வழமை போன்று காட்டிற்குள் சென்று வேட்டையாடி ஊன் அமுது ஆகியவற்றுடன் வந்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு தோன்றிய சகுனங்களெல்லாம் சஞ்சலம் தருவதாகவே இருந்தன. தீய பறவைகளின் ஓசையை கேட்டு இது இரத்தப்பெருக்கிற்கான அறிகுறியே என நினைக்கிறார். உடனே மேலே மலை மேல் உள்ள குடுமித்தேவருக்கு ஏதோ நேர்ந்துவிட்டது என எண்ணியவராய் தனது கையில் பன்றி மாமிசமும் வாயில் ஸ்வர்ணமுகி ஆற்று நீரும் தலையில் மலர்களும் கொண்டு விரைந்து மலை மீது ஏறுகிறார். வந்தவுடன் வழக்கம் போல் அங்கே சிவகோச்சாரியார் படையல் செய்திருந்த மலர்கள் மற்றும் பொங்கல் ஆகியவற்றை தனது கால்களால் அகற்றிவிட்டு தான் கொண்டு வந்த அனைத்தையும் வைத்து படையல் செய்தபோது பெருமானது இடது கண்ணிலிருந்து பெருகி வந்த குருதியைக் கண்டார். கண்டதும் பதைபதைத்து மயக்கமெய்துகிறார். சிறிது நேரம் கழித்து மயக்கம் தெளிந்த நிலையில் எழுந்த திண்ணனார் பெருகி வந்த குருதியை துடைத்து பார்த்தார். அது நிற்காமல் பெருகிக் கொண்டே வந்தது. செய்வதறியாது பெருமூச்சு விட்டு மீளவும் சோர்ந்து விழ மீண்டும் வீழ்ந்தவர் எழுந்து வில்லும் அம்பும் கொண்டு இந்த தீய செயலை செய்த விலங்குகளுடன் வேடர்கள் உளரோ என எங்கும் தேடிச் செல்கிறார். எவரையும் காணாது திரும்பி வந்து பெருமானின் பாதங்களை கட்டி பிடித்து கொண்டு அழுது புலம்புகிறார். உடனே தன் மனதிற்குள் ஒரு எண்ணம் எழ, வெருண்டதோர் எருதுபோல் காடெங்கும் திரிந்து பச்சிலைகளை பறித்து வந்து குருதி வந்த கண்ணில் பிழிந்து பார்க்கிறார். அந்த மருந்து பலன் தராமையால் நொந்து போகிறார். ஊனுக்கு ஊன் என்றோர் மருந்து தன் நினைவுக்கு வரவே தமது ஒரு கண்ணை தோண்டி குருதி பெருகும் பெருமானின் கண்ணில் அப்பினார். உடனே செங்குருதி நிற்க கண்டதும் அகமகிழ்ந்து போனார். அவர் மகிழ்ந்திருந்த சில நிமிடங்களில் மற்றொரு கண்ணிலிருந்து குருதி பெருகுவதைக் கண்டதும் ஒரு கணம் கவலையுற்று நொந்து போனார். ஆனால் தன்னை அவதானித்துக் கொண்டு மருந்து கண்டேன் என்றவராய் தனது மற்றொரு கண்ணை தோண்ட முனைந்தார். ஆனால் குடுமித்தேவரின் கண் அடையாளம் காண்பதற்காக தனது இடது காலை பெருமானின் கண்ணில் ஊன்றிக் கொண்டு மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் விருப்பத்தோடும் தனது மற்றொரு கண்ணை தோண்ட முற்பட்ட பொழுது குடுமித்தேவரான சிவபெருமான் தம் திருக்கையால் தடுத்து, கண்ணப்ப நிற்க, என் வளத்தினில் என்றும் நிற்க என்று அமுதவாக்கு அருளிச் செய்தார். இந்த காட்சியினை தேவர்களும் முனிவர்களும் கண்டு மகிழ்ந்து பூமழை பொழிந்து வாழ்த்தினர். இதனை மறைந்து நின்று கண்ணுற்ற சிவகோச்சாரியார் தனது கண்களில் கண்ணீர் மல்க ஈசனை வணங்கி நின்றார். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரும், நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லேன் என பட்டினத்தாரும் கண்ணப்பரை வர்ணிக்கின்றார்கள். மேலும் மாணிக்கவாசகப் பெருமான் தனது திருவாசகத்தின் திருக்கோத்தும்பி பகுதியில் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னையும் ஆட்கொண்டருளினார் என்று குறிப்பிடுகிறார். அதாவது கண்ணப்பரின் அன்புக்கு ஒப்பாக அன்பு காட்ட இயலாத என்னையும் என்னப்பன் ஆட்கொண்டு அருளினாரே என்று மாணிக்க வாசகர் கூறுகின்றார். இவ்வாறு பல்வேறு காலத்தில் பல்வேறு சிவனடியார்களும் கண்ணப்பரின் அன்பினை பெரிதும் புகழ்ந்து பாராட்டியுள்ளனர். சிவபெருமானின் பெருமையை 100 ஸ்லோகங்களில் பறைசாற்றும் சிவானந்த லகரி என்ற தன்னுடைய நூலில் ஆதிசங்கரர் 61வது ஸ்லோகத்தில் கடவுள் பற்று என்பதற்கு உயர்ந்த இலக்கணம் சொல்கிறார். அந்த இலக்கணத்திற்கு சிகரம் வைத்தார் போல் தனது ஸ்லோகத்தில் கண்ணப்பரின் உள் நிறைந்த அன்பின் செயல்களையும் குறிப்பிட்டு, இதுவன்றோ பக்தி, கடவுள் அன்பர் என்பதற்கு இந்த வேடுவனே இலக்கணம் என்று கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தை மாதத்தில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் கண்ணப்ப நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக.
மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.